இந்த பட்டியல் சாதியிலே பிறக்காத சீமான் என்கிற ஒரு நடிகர் சொல்லுகிறார் பதினெட்டில் இருந்து எடுக்காதீர்கள் எடுத்து என்று சொல்லுகிறார் இந்த நான்கு நான்கு கருத்துக்களும் விதமாக இந்த ஒண்ணும் தெரியாத அடிச்சு விளையாடுற மாதிரி கல்வியற்ற வேலைவாய்ப்பில் பங்கு பெற முடியாத அரசியல் முன்னேற்றத்தை அடையாத இந்த சமுதாய மக்களை எழுச்சி பெற விடாமல் உணர்ச்சி கொள்ள விடாமல் தடுக்கக்கூடிய கருத்துக்களை பல தலைவர்கள் பல விதத்தில் வைத்திருக்கிறார் ஒரு கருத்தை வைத்திருக்கிறேன் நேரத்தின் அருமிகுதி நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அவர்கள் எங்க இடஒதுக்கீடு ஆதிக்குடிகளோட இடஒதுக்கீடு அதில் எப்படி அருங்கதீர்களுக்கு எடுத்தாரலாம் பொது பிரிவில் எடுத்து என்று பேசுவது லாஜிக்காக இருக்கலாம் லாஜிக்காக இருக்கலாம் அண்மையிலே அண்ணன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள் ஆதி திராவிடர்களுக்கு வேண்டும் என்று கேட்டால் தருவீர்களா என்ற ஒரு வினாவை எழுப்பினார் இப்பொழுது இடத்தில் நாம் என்ன கேட்கிறோம் அண்ணன் ரவிக்குமார் ஆதி திராவிடர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிறார் எனவே அவருக்கு இந்த பதினெட்டிலே தராமல் பொதுப்பிரிவு எடுத்து தாருங்கள் என்று சீமான் கருத்தை தெரிவிக்க முடியுமா முடியாது

கயல்வெளி அம்மா இருக்காங்கல்ல அவங்க ஒரு தெலுங்கர் அவங்களுக்கு மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடு தரல அவங்க சாதி அடிப்படையில் கொடுத்தாங்க அத மாதிரி தான் கையெழுவிலி அவங்க அம்மாவுக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ சீமான் மனைவி கையெழுவிலிக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் அருந்தவியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று நான் சீமான் இடத்தில் சொல்கிறேன் நான் சீமான் இடத்தில் சொல்கிறேன் என்ன சொல்ல வர்றாருன்னா அருந்ததியர்கள் தமிழர்கள் அல்ல தமிழர்கள் பங்கை ஏன் எடுத்துக் கொடுக்கிறீர்கள் என்று இந்த பட்டியல் சாதியில் இருக்கிற ஆதிதிராவிடர்கள் மக்களிடத்தில் இருந்து தேவேந்திர மக்களிடத்தில் இருந்து அப்புறப்படுத்தி அரசியல் குளிர்காய பார்க்கிறார் சீமான் அதான் செய்து அதான் செய்து நம்ம என்ன சொல்றோம் சீமான பேசவே தகுதி இல்லை ஆனால் சீமான் கூட இதிலே நமக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார் இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த அருந்ததிய இடஒதுக்கீட்டை பாதுகாக்க நாம் ஒரு அமைப்பாக திரள வேண்டிய தேவையாக இருக்கிறது நாம் ஒரு அரசியல் விழிப்புணர்வை பெற வேண்டிய தேவை இருக்கிறது அடுத்த தலைமுறை கல்வி பெற்ற தலைமுறையாக அடுத்த தலைமுறை வேலைவாய்ப்பை பெறக்கூடிய தலைமுறையாக அடுத்த தலைமுறை மருத்துவர்கள பொறியாளர்களாக வழக்கறிஞர்களாக கலெக்டர்களாக வர வேண்டும் என்று இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை என்பதை ஒவ்வொரு ஒடுக்கப்பட்டவனும் இந்த இடஒதுக்கீட்டிற்கு எல்லோரும் ஒரு அணியிலே திரண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த உள்ளடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்று முழங்குகிற நாம் ஒரு அணியிலே திரளவில்லை எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறோம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிறோம் அமைப்பாக திரளவில்லை அரசியலாக அணி திரளவில்லை நாம் அரசியலாக அணிதிரளாத போது அமைப்பாக அணிதிரளாத போது ஓர் அணியிலே திரளாத போது எதிரிகளுடைய பணம் விரிவடைந்திருக்கிறது எனவே